வரும் 21, 22 ஆகிய தேதிகளில் தமிழகத்திற்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கோடைக்காலம் தொடங்கியுள்ள சூழலில் தற்பொழுது அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பிப்ரவரி ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே தற்பொழுது வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் வானிலை மாற்றத்தின் காரணமாக மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கான எச்சரிக்கை, மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வெயிலின் தாக்கம் சற்றே அதிகரித்திருக்கக்கூடிய சூழலில் தற்போது ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் குணசுந்தரி. குணசுந்தரி, வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பு குறித்து விரிவா சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். கடந்த சில நாட்களாகவே வெயிலின் தாக்கம் என்பது சற்று அதிகரித்து காணப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 21 மற்றும் 22ஆம் தேதி ஆகிய 2 தேதிகளில் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. 21ஆம் தேதி தமிழகத்தில் 10 மாவட்டங்களிலும் அதே போன்று காரைக்கால் பகுதிகளிலும் மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் அதே போன்று காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று 22ஆம் தேதிகளில் 3 மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய 3 மாவட்டங்களில் இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே நாம் வெயிலின் தாக்கம் என்பது அதாவது பிற்பகல் நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும் இந்த சூழ்நிலையில் தற்பொழுது மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது மழை பெய்வதற்கான வாய்ப்பு என்பது இருப்பதாக தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சண்முகவேல்,
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குணசுந்தரி.